ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் முட்டை சேமியா பிரியாணி, இனிப்பு சேமியா ரெண்டு செய்வோம். முதல்ல இந்த சேமியாவை வறுத்துக்குவோம். அடுப்பில் சட்டியை வச்சு கொஞ்சம் ஊற்றி சட்டி காஞ்சிருச்சு, சேமியா வறுத்துக்கலாம். காரத்துக்கு முட்டை போட்டு முட்டை பிரியாணி, இனிப்புக்கு தேங்காய் பால் ஊற்றி இனிப்பு சேமியா ரெண்டும் செஞ்சுக்குவோம். இந்த சேமியா ரெண்டுக்கும் சேர்த்து தான் வறுக்கிறேன். சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. ட்ரூ சேமியா தான் நான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு இது வந்து 3/4 கிலோ சேமியா. இது இனிப்புக்கும் காரத்துக்கும் ரெண்டும் சேர்த்து சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இனிப்புக்கு நம்ம வந்து ஒலை வச்சுக்கலாம். இதை இறக்கிட்டு ஒலை வச்சாச்சு. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். அப்போ தான் இனிப்பு சுருக்கும் தெரியும், அதுக்காக தான். இந்த இனிப்பு சேமியாவுக்கு ஒரு தேங்காய் எடுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டு அரைச்சிக்கலாம் பால் எடுக்கிறதுக்கு. இதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். இப்போ இனிப்பு சேமியாவுக்கு பால் புழிஞ்சிக்கலாம். தேங்காய் அரைச்சதற்கு சோம்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டியாக பால் புழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த காரத்துக்கு வேணுங்கிற முட்டை சேமியாவுக்கு வேணுங்கிற சேமியா எடுத்தாச்சு. வறுத்ததில் ரெண்டாக பிரித்தாச்சு. முட்டை போட்டு பிரியாணி மாதிரி இருக்கும். முட்டை சேமியா பிரியாணி இதுக்கு பேர். இது காரத்துக்கு எடுத்து வச்சுருக்கோம். இது வடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் எதுக்கு ஊற்றுறதுன்னா சேமியா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், உதிரி உதிரியாக. அதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுத்துருக்கோம் வேறு, ஒட்டாமல் இருக்க தான் வறுத்தது. ஏற்கனவே வறுத்த சேமியா தான், பாக்கெட்டில் வறுத்து தான் வரும் ட்ரூ சேமியா. போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. போட்டு ஒரு கொதி ரெண்டு கொதிலே வடிச்சிடணும். அப்புறம் உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், வெந்துருச்சு. இதை வடிச்சிடலாம்.
இதில் கொஞ்சம் பச்சை தண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிக்க. இந்த இனிப்பு தேங்காய் பால் சேமியாவுக்கு நம்ம கொஞ்சம் கசகசா வறுத்துக்கலாம். கசகசா வறுபட்டுருச்சு, இதை எடுத்துக்கலாம். அடுத்தது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் கொஞ்சம் உடச்சி வச்சுருக்கோம், அதை வறுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் பாதாம் பருப்பும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் எடுத்து உடச்சி வச்சுருக்கோம், இதை வறுத்துக்கலாம். இந்த எண்ணெய் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். நம்ம கார சேமியாவுக்கு முட்டை உடச்சி ஊற்றி கிண்டிக்கலாம் இதில். இப்போ கார சேமியா முட்டை சேமியா செய்யறதுக்கு வச்சுருக்குறோம், கடாய் வச்சுருக்கோம், தாளிச்சுக்கலாம் இதை. இப்போ இந்த முட்டை சேமியா பிரியாணிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டியில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு 2 பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். பெரிய வெங்காயத்தை அப்படி பொடிசாக அறுத்து வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி கொஞ்சம் மல்லித்தழை 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கோம், அதை அப்படியே போட்டுக்கலாம். 3 தக்காளி அறுத்து வச்சுருக்குறோம், பொடிச்சு பொடிச்சு அதை அப்படியே போட்டாச்சு. இப்போ தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பட்டை கிராம்பு மிளகாய் போட்டுக்கலாம். தூள் போட்டிருக்கோம், பட்டை கிராம்பு மிளகாய் தூள். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கோம் ரெண்டு ரெண்டாக, அதையும் போட்டுக்கலாம். நான் போடுவேன் இந்த சேமியா பிரியாணிக்கு முந்திரி பருப்பு. நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லைன்னா தேவைன்னா விட்டுருங்க. இப்போ இதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே, நீங்களும் 2 டம்ளர் ஊற்றிக்கிங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு வேணுங்கிற முட்டையை ரெடி பண்ணிக்குவோம். இப்போ தாளித்து விட்ட குருமா கொதிக்குது. இப்போ சேமியா போட்டுக்குவோம். ரவைக்கு மாதிரி ஜாஸ்தி தண்ணி இழுக்காது சேமியாவுக்கு, அதனால் கம்மியாக ஊற்றிக்குங்க. இது கொஞ்சம் வேகட்டும். நம்ம முட்டையை ரெடி பண்ணிக்கலாம். இரும்பு சேமியாவுக்கு முந்திரி பருப்பு வறுத்தோம்ல, இப்போ அந்த எண்ணெய் இருக்குது. இதில் நம்ம முட்டையை ஊற்றி கிண்டிக்கலாம். கார சேமியாவுக்கு பிஸ்மில்லா. இப்போ இதுக்கு நான் 6 முட்டை எடுத்துருக்கிறேன். அதை உடச்சிக்கலாம். பிஸ்மில்லா. முட்டைக்கு உப்பு போட்டுக்குவோம். ஜீரகத்தூள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த முட்டையை நல்லா கிண்டி விடுவோம். உப்பு, மிளகு, ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லா சைடும் படுற மாதிரி கிண்டி விடுவோம். இப்போ முட்டை ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம சேமியாவில் கொட்டிக்குவோம். முட்டை சேமியா பிரியாணி. பிரியாணி மசாலா கொடுத்து முட்டையை உடச்சி கிண்டி ஊற்றி நம்ம பிரியாணி செய்கிறோம். இதை நல்லா கிண்டி விடுங்க. இந்த முட்டையை கொத்தி விடுறதாலும் கொத்தி விட்டுக்குங்க. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் முட்டை சேமியா பிரியாணி. தேங்காய் பால் இனிப்பு சேமியா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக நான் எப்படி இருக்குன்னு. கசகசா, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு வறுத்தது. இல்லை எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் ஊற்றி கொடுங்க உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும். சாப்பிட சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இப்போ முட்டை சேமியா பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இதே போல் நீங்களும் செஞ்சு கொடுங்க வீட்டில். நான் செய்கிறது மாதிரியே செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. முட்டையும் வாய்க்கு வாய் வரும். முட்டை சேமியா பிரியாணி.